ஸோ நான் மாதிரி உண்மையாகவே சந்தோஷமாக இருக்குது எங்களை கூப்பிட்டதுக்கு ரொம்ப நன்றி ஹீரோவை இன்ட்ரோடியூஸ் பண்ண வச்சதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி வெரி ஹாப்பி அண்டு கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் டேரக்டர்ஸாக இருக்கிறாங்களா அதனால் கொஞ்சம் தயக்கமாக இருக்கு யூ யூ ஸோ நான் கொஞ்சம் அப்படியே பயந்துட்டு இருந்தேன் நல்ல வேலை ஜீவா வந்து காப்பாற்றிட்டார் என்ன அதுக்கு தான் இந்த பக்கம் ப பவ்யெல்லாம் கிடையாது பயந்து தான் இப்படி வந்து உட்காந்தேன் ஏன்னா ஃபர்ஸ்ட் டே ஸ்கூலுக்கு போகும்போது எப்படி ஒரு பயம் இருக்குமோ அந்த மாதிரி இருந்தது எல்லா டேரக்டர்ஸ் கூட உட்காரும்போது ஏன்னா எல்லாருமே சக்ஸஸ்ஃபுல் டேரக்டர்ஸ் அண்டு பல ஸ்கூல் பிரின்சிபல் ஒரே ஸ்கூலில் வந்து இருந்த மாதிரி இருந்தது அது எல்லாமே விக்ரமன் சாருக்காகவும் கேஎஸ் ரவிக்குமார் சாரும் கம் அந்த அன்பு தான் ரொம்ப ரொம்ப கஷ்டம் இந்த அன்பை சினிமாவில் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டம் இதுக்கு யார் கிரேட்டுன்னு என்னால் இன்னும் முடிவு பண்ண முடில விக்ரமன் சார் வந்து கேஎஸ் ரவிக்குமார் சாரை நம்பி அவர் பையனை அவர்கிட்ட ஒப்படைச்சது அது கிரேட்டா இல்லை கேஎஸ் ரவிக்குமார் சார் என் குருவுக்கு நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பண்ணது அவர் கிரேட்டானே புரியல எனக்கு ஸோ ரெண்டு பேருமே இந்தியன் சினிமாவில் லெஜண்ட்ஸ் அவங்க நம்ம தமிழ் சினிமா அப்படிலாம் சொல்லவே கூடாது இந்தியன் சினிமாவில் வந்து ரெண்டு பேர் லெஜண்ட்ஸ் அவங்க அந்த மாதிரி அவங்களுடைய பேரை காப்பாற்றுற ஒரு பொறுப்பு வந்து நம்ம விஜய் கணிஷ்காவுக்கு இருக்குது அவர் கண்டிப்பாக இந்தியன் சினிமாவில் ஒரு நல்ல பேர் எடுத்து வருவார்ன்ற பெரிய நம்பிக்கை எனக்கு இருக்குது என்ன ஏன்னா வந்து ஒரு பயங்கரமான ஒரு ஹீரோ அவரோட படத்தில் வந்து விக்ட்ரின்னு ஆரம்பிச்சார் படத்தில் நான் தான் வேறு யாரும் இல்லை ஜெயம் ரவியில் ஜெயம் ரவின்னு பேர் வந்தது ஜெயம் படத்தில் தான் அதுக்கு அப்புறம் ஒரு ஹீரோ வராருனா ஹிட் லிஸ்ட் அப்படின்னு நான் சொல்லுவேன் கண்டிப்பாக பெருமையாக இருக்குது சொல்லும் போது அதனால நம்ம ஹீரோவை வந்து என்னோடய ஒரு ஹிட் ஃபில்ம் டைலாக்லேருந்து டைலாக் வச்சு வரவே இருக்கணும்னு நினைக்கிறேன் கோமாளி படத்துலேருந்து வா மச்சான் மச்சான் இப்படி ஒரு இன்ட்ரோ கொடுத்து ரொம்ப நாள் வா மச்சான் நான் முதல்ல வந்தப்ப கே எஸ் ரவிக்குமார் சார் கமல் சார் எல்லா லெஜண்ட்ஸும் என்னை வந்து அன்பாக வரவேற்பாங்க இன்னைக்கு என்னால உங்களை வரவேற்க முடியும்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு அந்த மகிழ்ச்சி எனக்கு எப்படி இருந்ததுன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் இன்றைக்கி இவ்வளோ பேர் உங்களை வரவேற்கும் போது இவ்வளோ பேர் வரவேற்கும் போது கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் அண்டு இந்த சந்தோஷம் உங்களுக்கு லைஃப் லாங் இண்டஸ்ட்ரியில் ஹிட்டோட சேர்ந்து இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் ஆல் தி பெஸ்ட் அண்டு மியூசிக் டேரக்டர் சத்யா சார் சாங்ஸ் சூப்பராக இருந்தது சார் அமேசிங் ஆசம் நான் ரொம்ப என்ஜாய் பண்ணேன் அண்ட் ரெண்டு ஹீரோ சப்ஜெக்ட்ஸ் கேட்டிருக்கேன் ரெண்டு ஹீரோ படத்தில் வந்து நடித்து கேட்டிருக்கேன் ரெண்டு டேரக்டர் வந்து ஒரு படத்தில் பண்ணி இப்போ தான் நான் முதல் தடவை கேட்குறேன் ஸோ அது ரொம்ப ஹெல்தியான ஒரு விஷயம் நான் நினைக்கிறேன் சூரிய கார்த்திக்னு வச்சுக்கோங்க அது நல்லா இருக்கும் சூர்யா கார்த்திக்னு வச்சு ஆ அப்படி வச்சுக்கோங்க அப்படி வச்சுக்கிட்டா ஒரு நல்லாயிருக்கும் சுபா மாதிரி அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் இந்த நட்பை விட்டுறாதீங்க இன்னும் நிறையா இந்த மாதிரி வந்து பண்ணணும்னு ஆசைப்படுறேன் நான் கண்டிப்பாக அண்டு இந்த படம் வந்து ஆல்ரெடி ஹிட் ஆக்குன்னு எல்லா பெரிய டேரக்டர்ஸும் சொல்லிட்டாங்க இது இனிமேல் உங்கள் கையில் தான் இருக்குது கண்டிப்பாக ட்ரெய்லர் பார்த்த உடனே நமக்கு தெரியும் ஒரு ஹிட் மெட்டீரியல் என்னென்ன ஹிட்லிஸ்ட்டை ஹிட் ஆக்க வேண்டிய பொறுப்பு உங்களது நன்றி வணக்கம் தேங்க்ஸ் இல்லை இந்த படத்துக்கு வந்து ஒரு இப்போ நீங்கள் வாழ்த்த வரணும் ஆடியோ ரிலீஸ் டேட் சொல்கிறோம் போது இல்லை சார் நான் வந்து ஷூட்டிங்கில் இருக்கேன் இந்த ஃபாரின் போயிருக்கேன் அந்த மாதிரிலாம் காரணங்கள் உண்மையான காரணங்கள் நான் அப்புறம் விசாரிச்சுட்டேன் அவங்க அஸ்டன்ஸ் மூலியமாக அதெல்லாம் நமக்கு ஆள் இருக்காது ஸோ அதெல்லாம் விசாரிச்சிட்டேன் உண்மையான காரணங்கள் ஆனால் அவங்க வந்து என்னை கூப்பிட்டு நீங்கள் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி நீங்கள் வேணால் வந்து நான் ப்ரமோஷன் மாதிரி எதை எடுத்துக்கோங்க இல்லை வீடியோ பைட்ஸ் மாதிரி எடுத்துக்கோங்கன்னு சொன்னதுக்கு அவங்க அவங்க வந்து என்னை கூப்பிட்டு அவங்களுடைய ஆஃபீஸ்லேயும் அப்புறம் சூர்யாலாம் என் ஆஃபீஸுக்கே வந்து அந்த ப்ரமோஷன் வீடியோ எல்லாம் கொடுத்தாரு ஸோ அந்த இது விஜய் சேதுபதி சூர்யா விஜய் கமல் சார் ரஜினி சார் இவங்களுக்கு என்னுடைய நன்றியை கண்டிப்பாக சொல்லணும் அதை வேறு என்ன விட்டுன்னு அடுத்தது யோசிச்சு சொல்கிறேன் இதனப்பிற நம்ம ஜீவா என் குருகுலத்தின் மகன் சௌத்ரி சார் வந்து வர முடியல எனக்கு பதில் ஜீவா அனுப்புகிறேன்னு சொன்னார் ஆனால் அதுக்கு முன்னாடியே விக்ரமன் சார் சாருக்கிட்ட அவர் ப்ராமிஸ் பண்ணிட்டார் நான் வந்துடுறேன்ட்டு அது இல்லாமல் கணிஷ்காவோட ஃப்ரெண்டுன்னு வேறு கேள்விப்பட்டேன் ஸோ இப்படி மூன்று முகங்களை கொண்டவர் அந்த அந்த சூப்பர் குட்டில் சீக்கிரம் நூறாவது படம் எடுக்கணும் நாங்கள் எல்லாரும் அதில் கலந்துக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிறேன் வாங்க ஜீவா அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் இருக்கிற எல்லா கான்டென்ட் நீயே பேசி முடிச்சிட்ட மொபைல் எங்கேன்னு ஆரம்பிக்கிறதுன்னு தெரியல ஸோ ஆக்சுவலி என்னை ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு டைரக்ட் பண்ணது விக்ரமன் சார் தான் பெரும்புள்ளின்னு ஒரு படத்தில் நான் வந்து டெபியூ ஆகியிருப்பேன் ஒரு ஒரு சைல்ட் ஆர்டிஸ்ட்டாக நான் வந்து பண்ணியிருப்பேன் அதுக்கப்புறம் ரவிக்குமார் சாரோட டேரக்ஷனில் தான் இன்ட்ரடியூஸ் ஆனேன் அதில் சரத்குமார் சாரோட முதுகில் வந்து யானை ஓடுவேன் சார் ஸோ கிருஷ்ணர் கிருஷ்ணர் விஷயத்தில் இருப்பேன் ஸோ அதில் நீங்கள் போய் அந்த படத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு சின்ன அந்த ஆமாம் சார் ஃபுல்லாக ஃபுல் நாஸ்ட்ஜி ஆகிட்டுருக்கு ஸோ இது வந்து ஒரு குடும்ப ஃபங்க்ஷன் இது ஸோ ஃப்ரம் புது வசந்தம்லேருந்து இன்ன வரைக்கும் லைக் இதே மாதிரி விஜய் கனிஷ்கா இதே மாதிரி என்னோடய ஃபஸ்ட் இன்ட்ரடக்ஷன் போது கூட இதே லைக் யூனோ உள்ளங்கள் தான் வந்தாங்க டு என்ன வாழ்த்துறதுக்கு ஸோ டுடே அவங்க வாழ்த்தி என்னால் ஓரளவுக்கு நல்ல படங்கள்லாம் பண்ண முடிஞ்சிது ஸோ ஐம் ஷுவர் இந்த வாழ்த்து நிச்சயமாக அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பிளெஸிங்காக இருக்கும் அண்ட் விஷிங் யூ ஆல் சக்ஸஸ் அண்ட் அது மட்டும் இல்லாமல் சூப்பர் குட் பாணியிலே இன்னும் நிறைய புது டைரக்டருக்கு வாய்ப்பு கொடுங்க அண்ட் அவங்க கூடயே ட்ராவல் பண்ணி இன்னும் லைக் என்னோட நான் கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி ஃபிலிம்ஸ் பண்ணியிருப்பேன் அதில் செவன்ட்டி பர்சன்ட் நியூ டேரக்டர்ஸ் தான் ஸோ இந்த மாதிரி ஒரு நியூ டேரக்டர்ஸோடு பண்ணும்போது உங்களுக்கு ஒரு ஒரு புது எக்ஸ்போஷர் வரும் ஒரு புது இது வரும் அதே மாதிரி இந்த மாதிரி டேரக்டர்ஸோடு பண்ணும்போது ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு வரும் ஸோ சொல்லவே வேணாம் யூ ஹாவ் அ பியூட்டிஃபுல் டீம் அண்ட் த டைட்டில் லுக்ஸ் அமேசிங் ஸோ லிஸ்ட்டுங்கிற ஒரு படம் வந்து நிச்சயமாக ஒரு வெற்றி படமாக இருக்கும் அண்டு எல்லோரும் சொன்ன மாதிரி கனிஷ்கா ஹேஸ் அ வெரி ப்ராமிசிங் ஃபேஸ் ஸோ இன்னும் நிறைய ஜானர்ஸ் ட்ரை பண்ணும் இன்னும் நிறைய புதுமு புதுமையான படங்கள் பண்ணும் அண்டு இந்த படத்தில் ஹீரோயின் இல்லையா சார் ஹீரோயின் இல்லையா ஸ்டாரில் இல்லாட்டி ஏதாவது ஒன்று என்ன சார் நீ அது அப்புறம் சார் திரும்ப அப்டேட் சொல்லுவார் அதை பற்றி ஸோ ஸோ தேங்க் யூ ஸோ மச் ஃபார் காலிங் அண்டு நிச்சயமாக சௌத்ரி சார் இங்கே இருந்திருந்தார்னா உண்மையிலே ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார் அண்ட் நிச்சயமாக அவர் மூலமாக நான் வந்து என்னோடய வாழ்த்தை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் தேங்க் யூ சார் தேங்க் யூ விக்ரமன் சார் தேங்க் யூ கே எஸ் ரவிக்குமார் சார் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் காலிங் அண்ட் கனிஷ்கா விஷிங் யூ ஆல் தி பெஸ்ட் அண்ட் அண்ட் டு ஆல் த ஃப் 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 ஃப்ரெண்ட்ஸ் அவுத் யர் ஃபார் ஆல் தி சப்போர்ட் யூ கிவ் இம் ஸோ இன்னும் கடைசி வரைக்கும் நீங்கள் வந்து இதே மாதிரி அவனுக்கு சப்போர்ட் கொடுக்கணும் அண்ட் அண்ட் கனிஷ்கா ப்ளீஸ் பீ வித் பீப்புள் ஹூ ஆர் லுக்கிங் ஃபார் யுவர் சக்ஸஸ் ஸோ நிச்சயமாக ஸோ அந்த ஆரம் உங்களுக்கு தெரியும் ஸோ பீ வித் ரைட்டர்ஸ் டைரக்டர்ஸ் சினிமோகிராஃபர்ஸ் ஸோ தட் யூ ஹேவ் ஃபார்ம் அ பியூட்டிஃபுல் கம்யூனிட்டி ஸோ விஷிங் யூ ஆல் சக்ஸஸ் அண்ட் டைரெக்டர்ஸ்க்கும் என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் சார் அண்ட் ப்ரொடக்ஷனுக்கும் கேஎஸ் ரவி ரவிக்குமார் சாரோட ப்ரொடக்ஷனுக்கும் என்னோடய ரொம்ப மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் இது ஒரு ஹண்ட்ரட் ப்ரூர் க்ளப்பாக ஆகணும் அப்படிங்கிறத என்னோடய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் தேங்க்யூ தேங்க் யூ பேசுவாங்க நினைக்கிறேன் மன்னிச்சு மன்னிச்சுக்கோங்க நான் வந்து ஆரம்பிக்கும் போதே சரத்குமார் சார் பற்றி சொல்லி தான் ஆரம்பிக்கணும்னு நினச்சேன் அது கடைசியில் நான் மறந்துட்டேன் ஆனால் எங்கள் பழுவேட்டரையர் அவரை வந்து நாங்கள் எப்படி ம மறக்க முடியும் இப்போல்லாம் எப்படி இருக்குன்னா சினிமாவில் சரத் சார் ஒரு படத்தில் நினச்சா அந்த படம் கண்டிப்பாக ஹிட்டு நல்லா நல்ல படம் அப்படின்ற மாதிரி இருக்கு சார் உங்களுடைய சப்போர்ட் கிரேட் சார் நீங்கள் பல பேருக்கு அந்த மாதிரி பண்ணிட்டுருக்கீங்க சார் உங்கள் நல்ல மனசுக்கும் உங்களுடைய திறமைக்கும் என்றைக்குமே நீங்கள் சுப்ரீம் ஸ்டாராகவே இருப்பீங்க சார் பத்திரிகை சகோதரிகளும் ஊடக நண்பர்களுக்கும் இந்த மேடையில் அமர்ந்திருக்கும் இளைஞர்களுக்கும் நான் எல்லோரும் பெரியவங்க பெரியவங்கன்னு சொல்கிறாங்க எல்லாமே இளைஞர்கள் தான் மனதால் இளைஞராக இருந்து கொண்டு கலைகுளத்தை காப்பாற்றி கொண்டிருக்க ஜாம்பவங்களுக்கும் புகைப்பட நிபுணர்களுக்கும் எல்லாருமே பத்திரிகை சகோதரிகள் முன்னணியில் இருக்கின்ற பத்திரிகை சகோதரிகளுக்கும் பிரகாஷ் பேசும்போது இங்கே பார்க்கணும் செல்போன் பெரியர்களுக்கும் விஜய் கணேஷ்காவின் ரசிக பெருமக்களுக்கும் நன்றைகள் கலந்த காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன் இது ஒரு நாஸ்டாலஜிக் மூமெண்ட் சொல்லணும் இந்த இடத்துல வந்து நின்னாலே நூற்றி எழுபத்தி அஞ்சாவது நாள் விழா கமலா தியேட்டரில் மறைந்த கலைஞர் அவர்கள் இந்த விழாவிற்கு வந்து வருகிறார்கள் ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி ஃபைவ் ஹண்ட்ரட் அண்ட் செவன்ட்டி ஃபிஃப்த் டே நாங்கள் இங்கே செலிப்ரேட் பண்ணோம் ஸோ அதுதான் ஞாபகம் கமலா தியேட்டருக்கு வந்தாலே ஒரு சென்டிமெண்டலி குட் பிளேஸ் நான் சொல்லுவேன் அதில் கணேஷ்கா யூ கம் டு பிளேஸ் அண்ட் டெஃபினெட்லி உங்கள் ஆல் தி பெஸ்ட் இதில் நான் சொல்லணுன்னு அதிக நேரம் எடுத்துக்கணும்னு விரும்பலை ரெண்டு மணி நேரம் தான் எடுத்துக்குவேன் சாரி ரெண்டு ரெண்டு நிமிஷம் தான் எடுத்துக்குவேன் எனக்கு வந்து இங்கே வந்தாலே நான் இமோஷனல் ஆகிடுவேன் அதனால் தான் எனக்கு கூப்பிடாமல் இருக்கிறது நல்லது பிகாஸ் ஐ காட் மை லவ் அண்ட் அஃபெக்ஷன் டு போத் விக்ரமன் அண்ட் ரவிக்குமார் ரவிக்குமார் வந்து என் வாழ்க்கையின் ஒரு தருணத்தில் என்னை வந்து அவர் வந்து அதாவது அவர் முதல் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு புரியாத பகுதி வந்து அவர் ஏற்கிறார் அதுதான் ரவிக்குமாரோட முதல் படம் அந்த படத்தில் வந்து என்னை வந்து புக் பண்ணிட்டார் நான் வில்லனாக இருந்தேன் என்னை வந்து ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் பண்ணுறேன் ஷரத் அப்படின்னு சொல்லி இன்ட்ரடியூஸ் பண்ணி நீங்கள் வரணும் அப்படின்னு சொன்னார் சரின்னு சொல்லிவிட்டேன் ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி நான் வந்து ஒரு அறுபது அடியிலேருந்து கீழே விழுந்து ஹைதராபாத்தில் அடிபட்டு சிக்ஸ் மந்த்ஸ் அவர்ஸ் இன் போயிட்டு கழுத்தை வெட்டி கழுத்தை வெட்டினா கழுத்தை வெட்டியில் ஏறும் சர்ஜர் வந்து கழுத்தை ஓப்பன் பண்ணி சி ஃபோர் சி ஃபைவ் டாக்டர்ஸ் இருந்தால் தெரியும் சி ஃபோர் சி ஃபைவ் வந்து ஸ்பைனல் கார்டு இன்ஜுரி அந்த இடுப்புலேருந்து ஒரு எலும்பு எடுத்து அங்கே வச்சு ரெண்டு ராடை வச்சு நாலு ஸ்க்ரூ வச்சு டைட் பண்ணி கழுத்தை நிற்க வச்சாங்க அப்படி பார்த்தா நான் தான் அயன்மேன் அதன் பிறகு ஆறு மாதம் வந்து இருந்த பெட்டில் தான் இருந்தேன் அதுக்கப்புறம் வந்தேன் வீட்டுக்கு வந்தவுடனே அது வந்து சொல்ல வேண்டியது ஒன்று ஏன்னா எதுவுமே நிலையானது அல்ல என்பதை புரிந்து கொள்வதற்காக இந்த கலைகுளது மட்டுமல்ல வாழ்க்கை அப்படித்தான் ஆனால் வி ஹாட் டு அக்செப்ட் த சேலஞ்சஸ் இன் கோ ஃபார்வர்டுன்னு சொல்லுவோம் என்னால் பேச முடியாது அப்போது ஐ லாஸ் மை வாய்ஸ் ஐ ரைட் ஓக்கல் காட் வாஸ் பேரலைஸ் ஆஃப்டர் த சர்ஜரி அப்போ எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட பதினோரு பணம் ஒரு பிஸியான ஒரு வில்லன் இங்கே வந்து காலையில் ஒர்க் போனோம் ஈவினிங் போயிட்டு ஹைதராபாத்தில் இருப்பேன் திரும்பி காலையில் இங்கே வருவேன் தொடர்ந்து வேலை செஞ்சுட்டு இருந்தேன் அப்போ கிட்டத்தட்ட ஒரு பதினோரு பேருக்கு அட்வான்ஸ் முன்பணம் என்னிடம் இருந்தது அதில் ரவிக்குமார் வந்து வந்து வந்தார் என்னை பார்க்க அப்போ வந்து பேச முடியாதனால் எழுதி தங்களுடைய முன்பணத்தை திரும்ப பெற வந்திருக்கிறீர்களான்னு கேட்குறேன் இல்லை நீங்கள் நடிக்கிறீங்கன்னார் நான் அப்போ வந்து வெயிட்லாம் ரொம்ப இருபது கிலோ குறைஞ்சி அவர் எதிர்பார்த்த சரத்குமார் அந்த படத்துக்கு கிடைக்க மாட்டான்றது அவருக்கு தெரியும் சௌதிரி சாரே சொல்லியிருப்பார் ஏன் புது படம் எடுக்கிற ஒருத்தர் அவர் வச்சு ஏன் எடுக்கிறேன்னு சொல்லியிருப்பார் அதனால் என் துர்ணாதர் தான் வரும் ஆனால் அவர் சொல்லியிருப்பார் ஏன்னா வெயிட் பண்ண வேண்டாமல் ஒரு நடிகனுக்காக எதுக்காக காத்துட்ருக்கீங்க அது ஒரு பாசிட்டிவ் கேரக்டர் ஒரு இன்ஸ்பெக்டர் கேரக்டர் தானே அப்படின்னு சொல்லியிருக்கலாம் ஆனால் அன்று அந்த ரவிக்குமார் அவர்கள் இன்னும் சொல்கிறேன் இட்ஸ் வெரி டு மோஷ்மி நீங்கள் தான் நடிக்கிறீங்கன்னு அது ஆறு மாதம் ஆகட்டும் ஒரு படமாகட்டும் என்னுடைய முதல் படத்தில் உங்களை புக் பண்ணிட்டேன் நீங்கள் தான் நடிக்கிறீங்கன்னு சொன்னதுக்கு என்னுடைய அந்த படத்தில் போது ரெண்டு பேருக்கும் பெரிய தகராறு அந்த மாதிரி தகரா கலை உலகம் பார்த்துக்க முடியாது அதான் சண்டை போட்டவும் இருக்கும் வரும் வராதுன்றதுதான் நான் வந்து இதை சொல்லணும் ஏன்னா இதெல்லாம் சில விஷயங்கள் வந்து எப்படி வந்து இருவர்கள் உறவாக உறவோடு இன்றும் பயணித்து கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் இந்த கொடுக்கல் வாங்கல் காம்ப்ரமைசிங் வித் ஈச்சதர் கிவ் அண்ட் டேக் பாலிசிஸ் ஏன்னா ஆயிரம் பிரச்சனைகள் வரும் பிரச்சனை வராமல் இருக்க முடியாது சில கடவுள் மணி பார்த்தீங்கன்னா நாங்கள் ஐம்பது வருஷமாக எந்த ஒரு பிரச்சனையும் நிம்மதியாக வாழ்ந்துட்டுருக்கோன்னு சொல்லுவாங்க அதில் யாரோ ஒருத்தர் போய் சொல்கிறாங்க அர்த்தம் சண்டே போட்டதில்லைன்னு சொல்லுவாங்க அது எப்படி சண்டை போட முடியும் இருக்க முடியும் சண்டை போட்டுகிட்டு தான் வர முடியும் நான் பதினொரு மணிக்கு வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு வந்தால் அன்றைக்கி போக முடியாது அதுக்கு ஒரு பிரச்சனை நடக்கும் பஞ்சாயத்து நடக்கும் முக்கியமாக ஒருத்தர் வரான்னு சொன்னீங்க வரமாட்டிங்களா நீங்கள்னு கேட்பாங்க அதுக்கு எனக்கு பஞ்சாயத்து பண்ணுறதுக்கு ஒருத்தர் இருக்காட்டாமல் என்னுடைய ரவிக்குமார் தான் ஸோ எனக்கு வந்து இப்படி வந்து அந்த நான் புரியாதே வந்து வந்தேன் வந்து ஆறு மணி காலர் ஷீட் போட்டிருந்தார் ஆறு சிக்ஸ்ட்டு டூ நைட்டில் நான் வரும்போது இன்னும் கால தாமதமாக வரல காலையில் ஒரு மணிக்கு வந்தேன் அவர் போச்சோ இல்லையா அது நான் அவரை போச்சோ அப்படின்னு நான் சொல்லிட்டேன் ரெண்டு பேருக்கும் பெரிய மோதல் அப்போ தான் பார்த்தா கனல் கண்ணன் நடுவில் இருந்து சார் சார் படத்தை முடிச்சிடலாம் சார் நீங்கள் இப்படி போங்க நீங்கள் அப்படி போங்க முடிச்சுட்டு முடிஞ்ச பிறகு நடந்தது தான் சுவாரஸ்யம் அதுதான் அன்பு பாசம் வாங்க இயங்க வண்டியில் இருக்க பேசிட்டு போகலான்டர் தட் இஸ் ரவிக்குமார் மேன் வித் கோல்டன் ஹார்ட் அப்படின்னு சொன்னால் இந்த கடைகுலத்தை நான் சந்தித்த பல மனிதர்களில் உண்மையான தங்கமான ஒரு மனது என்று சொன்னால் ரவிக்குமார் தான் அதே மாதிரி விக்ரமன் சார் சூரியவம்சன் கூட மிகப்பெரிய ஒரு அளவில்களை உயர்த்தியவர் அவர் தான் அதுவும் விக்கிரமன் சாரும் ரவிக்குமார் வந்து நீங்கள் இந்த படத்தை நடிக்கிறீங்கன்னா எனக்கு கதையை பற்றி எனக்கு கவலையே கிடையாது ஸோ என்னை பற்றி நீங்கள் நடிக்கிறீங்க அண்ட் விஜய் கணேஷ்கா பி இன்ட்ரடியூஸ் இந்த ஃபிலம் அப்படின்னு சொன்னோன்னே ரொம்ப சந்தோஷப்பட்டேன் அதில் எந்த ஒரு மாற்று கருத்து எனக்கு கிடையாது அந்த படம் நல்லா வரும்ன்றதுக்காக நடிக்கிறது மட்டும் இல்லை இவர்கள் சிறந்த மனிதர்கள் இவங்கள் எண்ணங்கள் சிறக்க வேண்டும் இவர்களோடு நான் இணைந்து என்றுமே வாழ்நாளில் இருந்து கொண்டு இருக்க வேண்டும் நினைப்பவன் நான் அதனால் அந்த படத்தை உடனே ஒத்துக்கிட்டேன் ஆனால் நீங்கள் ஒத்துக்கிட்ட பிறகு இந்த கதிராக இருக்கணும் சரியார் விடுக்க கார்த்திகா இருக்கணும் சரி சாதாரண மனுஷன் ரெண்டு பேரும் டாஸ்க் மாஸ்டர் சொல்லு சொன்னார் ரவிக்குமார் சார் கரெக்டாக தான் சொன்னாங்க அதனால் அவருக்கு வந்து ஒரு சீனை வந்து கொஞ்சம் ஏதாச்சும் சொல்லிட்டா அப்படியா சார் சரி சார் சரி சார் நடிச்சிடலாம் சார் அப்புறம் பார்த்துக்கலாம் சார் திரும்பி அவர் என்ன நினைக்கிறார் அதான் எடுப்பார் அவர் அது மாதிரி ரவிக்குமார் சார் அங்கே வந்து ப்ரொடியூசராக வந்தார் ப்ரொடியூசராக வந்து ரெண்டு மூணு தடவை வந்தார் நான் அவர்கிட்ட பணம்லாம் கேட்டிருக்கேன் வச்சுக்கோங்களேன் நிறைய கொடுத்து வச்சிருப்பேன் ரவிக்குமார் சரி சரி சௌஜி சார் தெரிஞ்சேன் அடுத்த படத்துக்கும் சேர்ந்து படம் வாங்கிக்குவேன் நான் எப்போதுமே அந்த படத்தை நடிச்சிட்டு போதே அடுத்த படம் அதுக்கு அடுத்த படம்லாம் வாங்கிறது அந்த மாதிரி என்னுடைய பழக்கம் அவரோட சில இந்த விக்ரமன் அண்ட் ரவிக்குமார் வந்து சொல்லும் போது கதையை கேட்டேன் வெரி இன்ட்ரெஸ்டிங் ஸ்கிரிப்ட் அதில் வந்து கௌதம் வந்து ஒரு இருபது குல சாரி இல்லை கதையை சொல்லுற சார் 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 அவர் இருபது குலை இருபத்தோரு குலை பண்ணுறாரு ஆக்சுவலாக நம்ம சொல்லிருக்கூடாது வந்தாலும் சொல்லிட்டேன் சூர்யா தப்பாக நினச்சிக்கிறீங்க ஓகே எனக்கு இன்னும் இங்கே தான் தெரிஞ்சது சூர்யாவோடைய நல்ல நண்பர் சூர்யா கதிரினு ஆனால் ஜிம்மில் ஒன்றா இருந்தாங்கன்னு தெரிஞ்சு ஆனால் சைன் ஃபைனல் கார்டு இன்ஜரினாலும் அப்படி இருக்கார் நீங்கள் சொன்னீங்க ஆ ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படி இருக்காரு இருந்தாலும் நான் அவரை டாஸ்க் மாஸ்டர் பண்ணி அவரை வந்து நல்ல பாடியாக கொண்டு உங்களுக்கு ஆறு மாதத்தில் அதை சொல்லியிருக்கேன் சூர்யா கிட்ட ஏன்னா அந்த பாடி வந்து வெயிட் போட போட மூத்தி முட்டியெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிடும் அதில் தங்கமான மனது உள்ளவர்கள் வெயிட் போட்டனால தங்கமான மனத ஹெல்த்து நல்லா வச்சுக்கணும் அது மட்டும் தான் நான் சொல்லுவேன் நான் இப்போயும் இந்த இருபத்தஞ்சி வயசில் நான் தடமாக இருக்கேன்னா அது காரணம் வந்து ஒழுங்காக உடற்பயிற்சி செய்து உடலை ஆரோக்கியமாக வைத்திருப்பதால் தான் ஏன்னா இங்கே வந்து மிஷ்கின் பேசும்போது ரொம்ப இறுக்கமாக எல்லாம் இருந்த மாதிரி இருந்தீங்க ஆனால் இது சந்தோஷமான ஒரு நிகழ்வு சந்தோஷமான ஒரு விழா குடும்ப விழானா இதுதான் குடும்ப விழா ஏன்னா கனிஷ்கா வந்து ஒவ்வொருத்தரையும் அவரை வந்து பேரை சொல்லும் போது இங்கே தட்டு கைத்தட்டல் வருது இல்லையா அது இங்கே மட்டும் அந்த இருபது பேர் இந்த கைத்தட்டாதீங்க திரையரங்கு போங்க டேக் இயர் ஃப்ரெண்ட்ஸ் அலாங் வித் யூ மூவி ஷூ பி சீன் இந்த தியேட்டர்ன்றதை உறுதிப்படுத்துவதற்கு உங்களால் தான் முடியும் ரசிகர்கள் தான் முடியும் தட் இஸ் மோர் இம்பார்ட்டன் அதான் சிவா சார் பேசும் அதான் சொல்கிறாங்க தியேட்டருக்கு போகணும் ஏன்னா அந்த உழைப்புன்றது மிக மிக பெரு பெருசு ஏன்னா இங்கே வந்து கலைஞர்கள் வந்து நடிகர்கள் வந்து சொன்ன படத்தை வாங்கி படம் பணத்தை வாங்கிட்டு போயிடலாம் ஆனால் வெதர் த ப்ராஃபிட் இஸ் பீங் மேய்ட் பை த ப்ரொடியூசர் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் பணம் பண்ணுறாங்களா தயாரிப்பாளர் படம் பண்ணுறாங்களா பணம் பண்ணுறாங்களா இதெல்லாம் பார்க்கணும் தட் இஸ் ஆல்சோ யோர் ரெஸ்பான்சிபிலிட்டி அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி நிச்சயமாக இந்த குடும்பத்தில் அந்த வந்து அவருக்கு நிச்சயமாக இருக்கும் ரெண்டாவது இந்த சௌத்ரி சார் அவர்கள் இங்கே வரலேன்னு நான் கேட்டேன் அந்த ஜீவாக வந்துட்டாங்க சௌத்ரி சார் வந்து ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் கலை உலகிறது மிகப்பெரிய பொக்கிஷம் அதனால் அவர் கூட வந்து பதிமூணு படம் பண்ணியிருக்கேன் நூறு படத்தில் பதிமூணு படம் பண்ணியிருக்கேன் நான் ஆல்மோஸ்ட் டென் ஃபிஃப்ட் தேர்ட்டின் பெர்சென்ட் ஆஃப் ஃபிலிம்ஸ் அப்படின்னு ஆனால் நூறாவது படம் என்ன வச்சு பண்ணலான்னு சொல்லியிருக்கா நினைக்கிறேன் சரி ரெஜிஸ்டர் பண்ணிடுறது பெட்டர் அது சூரியவம்சம் டூ பண்ணலான்னு இருந்தோம் அதனால் இதை இன்னும் அது சரியாக வந்து அமையலை அது சூரியவம் டூவாக இருக்கட்டும் த்ரீயாக இருக்கட்டும் ஃபோராக இருக்கட்டும் எனக்கு நூற்றி ஐம்பது வயசு பிறகு கூட நடிப்பேன் ஏன்னா பத்திரிக்காளர் ரெடியாக ஆகிட்டான் சரத்குமார் மென்டல் ஆகிட்டேயிறேன் நூற்றம்பது வயசு வரைக்கும் வாழ்வான்னு போடுவாங்க நாளைக்கு அது சந்தோஷம் எனக்கு ஏன்னா ஒருத்த நூற்றி ஐம்பது வயசு வாழ்வேன்னு சொன்னால் சந்தோஷப்படத்தை விட்டு வாழ்வாராம் அப்படின்னு கிண்டல் பண்ணுறது தான் அதிகமாக இருக்காங்க இப்போ ஸோ தட் பிகம்ஸ் நியூஸ் எது நியூஸை கொடுக்கணும் அது முதல்ல கொடுத்துடணும் அவங்க சந்தோஷப்படுவாங்க நாளைக்கு நூற்றம்பது வயசு வாழ்வேன் என்று சரத்குமார் சொன்னார் எப்படி முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க ரஜினி சார் வந்து பார்க்குற பாபாவே வந்து நாலாயிரம் வருஷம் வாழ்ந்துருக்கேன் அதனால உள்ளத்தால் இன்று பார்த்தா இன்று புரட்சி தலைவர் இல்லை மக்கள் துறையை இல்லைன்னா கூட இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார் அதுதான் வாழ்க்கை நீ நடந்து செஞ்ச பாதையை அடுத்தவர் வந்து இப்போ பின்னாடி பயணிக்கிறாங்கன்னா பார்க்கணும் ஸோ ஐ வெல் லிப் ஃபார் எவர் என்றதை உருவாக்க வேண்டியதான் நம் கடமை அந்த கடமை எல்லாரும் இருக்காங்க நீங்க தான் சொல்லிட்டேன் வீட்டை சொன்னேன் உதயகுமார்டை சொன்னேன் பெரியவர் பெரியவர் எல்லாரையும் சொல்லிட்டு இருக்காங்களே யாரும் சொல்கிறாங்கன்னு கேட்டேன் நான் அதனால் இளைஞர்களே அப்படின்னு சொன்னேன் இளமையாக இருப்பவர்கள் உள்ளத்தால் இளமையாக இருப்பவர்கள் தான் வந்து இயக்குனராக இருக்க முடியும் மற்றவர்களை இயக்குபவராக இருக்க முடியும் ஆனால் என்ன பொறுத்தும் உடல் ஆரோக்கியத்தோடு இருப்போம் சுவர் இருந்தால் தான் சித்திரம் இன்றைக்கி வந்து ஆல்கஹால் ட்ரக்ஸ் இதெல்லாம் வந்து தேவையற்ற ஒன்று நினைப்பவன் நான் அதனால் எது எது அளவுக்கு மீறினால் அமிர்தம் விஷயம் என்ற ஒரே ஒரு பழமொழி மட்டும்தான் என் தந்தையார் எனக்கு சொல்லிக் கொடுத்தது இது உடனே உடனே தான் பாக்யராஜ் சார் வந்து பல பேர் மனசை உடச்சிட்டார் இன்றைக்கி போயிட்டார் இருந்தால் சொல்லியிருப்பேன் அது மாதிரி சொன்னது வந்து எனக்கு என்னென்னா மூணு நாள் வந்து தொடர்ந்து முருங்காக்க உன்தான் முருங்கக்காக இருக்கும் உயர கீழே கொண்டாந்தாங்க சாம்பார் வச்சு கொடுத்தாங்க ஆனால் ஒன்றுமே செட் ஆகலைன்னாரு அவர் என்ன சீன் செட் ஆகலன்னு சொன்னார் நினைக்கிறேன் இல்லையா முருங்காக்குள்ள வீரியம் இருக்காங்க எனக்கு தெரியாது பட் என்ன சொன்னான்னு எனக்கு புரியல உதயகுமார் கேட்டால் நீங்கள் அவரே கேளுங்கனாரு நான் எனக்கு இந்த மாதிரி சார் சொன்ன மாதிரி எதையும் நேரடியாக கேட்டுருவேன் நான் இப்போ அவர் பின்னாடி கேட்டேன் நினைச்சு நான் பாக்யராஜ் சார் ஃபோன் பண்ணி என்ன சார் பிரச்சனை இந்த முருங்காக்கீரை கீரை உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துச்சு சீன் சரியா வரலையா என்ன சிவா சார் கேட்கணும் இல்லையா என்ன சரியா வரல சாப்பிட்டனால வரலையா இல்லாட்டி சாப்பிடாம இருந்தாலும் நல்ல சீன் வந்துச்சா இதை வந்து மக்கள் தெளிவுப்படுத்திடுங்க ஏன்னா இது வந்து பெரிய சர்ச்சைக்குரிய டிபேட் ஆகி பிக் அவ்வளோ நேஷன் வாட்ஸ் டோ அப்படின்னுவாங்க அதுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மேட்டர் கொடுத்துருக்காரு அவர் இன்னைக்கு அதனால் யாரும் முருங்காய் சாப்பிடுட்டு இருக்கோம்னா தொடர்ந்து சாப்பிடுங்க நல்லது தான் உடலுக்கு வந்து நல்ல சக்தியான ஒரு கீரைகள் சாப்பிடுவதோ காய்கறிகளை சாப்பிடுவோ நல்லது உடனே அது வந்து மாமிசம் சாப்பிடுவான்னு சரத்மார் சொல்லிட்டான்னு சொல்லாதீங்க அதுவும் கிடையாது எல்லாம் சொல்லி நான் ஒரு பத்திரிக்கையாளர் அதனால் சொல்கிறேன் எதாச்சும் ஒன்று சார் அதான் கருத்தாயிரும் ஆனால் நல்ல ஒரு விழா குடும்ப விழா சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்க விழா நிச்சயமாக கணேஷ்கா அப்போ சொல்லணும் டெடிக்கேட்டட் காய் இஸ் வெரி டெடிக்கேட்டட் கை இது வந்து அப்பா வந்து இயக்குனர் அங்கிள் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாரு நாங்களாம் வந்துட்டோன்றதுக்கு அது மாதிரி இங்கே இருக்கிறதுக்காக நான் சொல்லலை சீனும் எவ்ரி டைம் தட் இஸ் தேர் இந்த செட் டெடிக்கேட்டடாக உட்காந்து அந்த சீன் என்ன வந்து என்னெல்லாம் கேட்பாருன்னா நல்லா பண்ணியிருக்கேனா அப்படின்னு கேட்பாரு புளிக்க பிறந்தது பொண்ணு ஆகாது அதனால் நிச்சயமாக ஒரு டேலண்ட் இருக்குது அந்த டேலண்ட்டை இஆஸ்டு ஒன்லி நேச்சர் த டேலண்ட் நேச்சர்ன்னு சொல்லும் போது அவர் கதை எல்லோரும் சொல்லிட்டாங்க கதையை கேட்கணும் நீங்கள் வந்து மற்றவர்கள் உங்களை பின்னாடி இருந்து இயக்குபவர்கள் தயாரிப்பவர்கள் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் இவங்க நல்லா இருக்கும்னு நினச்சிட்டு நீங்கள் வந்து நீங்கள் கதையை செலக்ட் பண்ணி அதுக்கு தகுந்தமாக நடிக்கணும் ப்ளஸ் அவங்க நல்லா இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும் என்னை பொறுத்த வரைக்கும் ப்ரொடியூசர்ஸ் டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் ஆகிற உரிமையாளர்கள்லாம் சிறப்பாக இருந்தால் தான் நம்ம பண்ண முடியும் அதனால் நம்ம சம்பளத்தை வந்து முதல் படத்தை நடித்தோன்னே ரூபாய்க்கு ஒரு லட்ச ரூபாய்க்கு நடிச்சிட்டு ஒரு படம் ஹிட் ஆயிடுச்சுன்னா நான் வந்து ரெண்டு கோடி சம்பளம் கேட்குறது இஸ் நாட் ரைட் கொடுக்குறவங்களும் அதை கொடுக்காமல் இருக்கிறது நல்லது நான் அந்த இதில் சொல்லுவேன் பிகாஸ் தட் இஸ் நாட் தான் அதுதான் அளவுகோல் கிடையாது தட் இஸ் நாட் தி என்ன சொல்றது அதுதான் வந்து இலக்குன்னு சொல்ல முடியாது அந்த படம் எதுக்காக ஓடிச்சின்னு பார்க்கணும் சரத்குமார் வந்து நாட்டாமை ஹிட் ஆயிடுச்சு சமுதிரம் ஹிட் ஆயிடுச்சு ஹிட் ஆச்சுன்னா சரத்குமார்க்காக மட்டும் ஹிட் ஆச்சுன்னு இட் இஸ் பிஹைண்ட் இருக்க இயக்குனர் அவர் கதை அப்புறம் அது வந்து த வே இட் வாஸ் நரேட்டட் கேமராமேன் எவ்ரிபடி ஸ்டீம் ஒர்க் அது ஆனால் நம்ம வந்து பேலன்ஸ்டாக எல்லோரும் இந்த கலை உலகம் சிறப்பாக பயணிக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் வந்து சிந்திக்கல எதை எப்படி பண்ணணும் ஒரு குழு அமைச்சு எவ்ரி திங் எவ்ரிபடி ஷுட் மேக் மணி அதுதானே பிரதானம் எக்கனாமிக்லி க்ரோத் இந்த எக்கனாமிக் குரோத் எப்போ வரும்னா நாம் சிந்தித்து பட்ஜெட் பண்ணி அதுக்குள்ளே படம் பண்ணாதான் திரையரங்கு மக்களும் வருவார்கள் அதை பார்க்கணும் சத்யா ஹேட்ஸ் ஆஃப் டியூ சத்யா போய்ட்டாரா ஆ மேலே மாடிக்கு வந்தாங்க சிக்கீலேருந்து மேலே பற்றி தான் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைச்சிருச்சு அதனால் சத்யாவோட மியூசிக் பற்றி சொல்லணும்னு தேவை கிடையாது இஸ் கேண்டி ஒன் ஆஃப் த டாப் மோஸ்ட் மியூசிக் டைரக்டர்ஸ் ஃபியூச்சர் இயர்ஸ் கம் அண்ட் விஷ் யூ ஆல் தி பெஸ்ட் நான் வந்து ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு மீட்டிங் போகிறனால நான் வந்து உங்களை விட்டு பிரிந்து செல்ல வேண்டிய காலம் வந்திருக்கு இப்போது இந்த நேரத்தில் ஐ தேங்க் ரவிக்குமார் விக்ரமன் இந்த என்டையர் டீம் ஃபார் ஹூ ஹேவிங் தாட் ஆஃப் மீ சரத்தாரை போய் கேட்கலான்னு நினச்சதே எனக்கு பெரிய பெருமை தான் ஏன்னா அவர் நம்பிக்கை அமலில் வச்சிருக்கேன் நம்பிக்கை அந்த நம்பிக்கை இந்த திரைப்படத்தில் வீண் போகாது இட் இல் பி ஒன் அமாங் த ஹிட்லெஸ் அண்ட் இட்வில் பி அ ஹிட் நல்லபடியாக திரைப்படத்தில் வந்து நேரடியாக போய் சென்று நீங்கள் பார்க்க வேண்டிய கேட்டுக்கொண்டு அடிக்கடி ரவிக்குமாருக்கும் எனக்கும் சண்டை வர்றதை பற்றி டிபேட் நடக்கும் அதுக்கு ரவிக்குமார் உங்கள் தயாராக இருக்குமாறு கேட்டுக்கொண்டு என்னை வந்து வாழ்த்து பேசிய அனைவருக்கும் என்னை பற்றி வாசார் சொன்னாங்க சிவா சொன்னாங்க ஜெயம் ரவி சொன்னாங்க ஸோ நான் அனைவருக்கும் என் நன்றியை சொல்லி அனைவருக்கும் பிறருக்கு உதவியாக இருந்து உபத்துருவம் இல்லாமல் உதவியாக இருப்பது தான் மனித வாழ்க்கை நம்ம இருக்கின்ற சில காலத்தில் நல்லது செய்து விடைபெறுவோம் ஜாதி மத மொழிபெய்தமற்ற மொழிபெய்தமற்ற ஒரு சிறந்த சமுதாயத்துறை பாடுபட்டு கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன் நன்றி வணக்கம்